பசுமை நிறைந்த வயல்கள் மூன்று பக்கம் சூழ்ந்திருக்க திருக்காளாத்தீஸ்வரர் திருக்கோயில் அமைக்கப்பட்டிருப்பது தனி சிறப்பாகும். திருக்காளாத்தீஸ்வரர் கோயில் தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் அமைந்துள்ளது. 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த திருக்கோயிலில் கட்டடக்கலையும் சிற்பக்கலையும் நாயக்கர் கால கட்டிடக்கலையை விளக்குவதன் மூலம் இப்பகுதியை ஆண்ட மன்னர் ஒருவர் இங்கு முருகனுக்கு ஒரு கோயில் எழுப்பி வழிபட்டு வந்தார். ராணிமங்கம்மாள் ஆட்சியில் இத்திருக்கோயிலானது கட்டப்பட்டது என தல வரலாறு கூறுகின்றது. இந்த திருக்கோயிலில் சிவன் காளாத்தீஸ்வரர் என்றும் தலம் தென் காளஹஸ்தி என்றும் பெயர் பெற்றது. ஆற்றில் வந்த அம்பிகை காளாத்திநாதர் இங்கு எழுந்தருளிய பின்பு அம்பிகைக்கு சன்னதி அமைக்க பக்தர்கள் விரும்பினார். இதற்காக பல சிலைகள் அமைத்தும் சிலை சரியாக அமையவில்லை. இதனால் அம்பிகை இல்லாத தலமாகவே இக்கோயில் திகழ்ந்தது. ஒரு சமயம் பக்தர் ஒருவரின் கனவில் தோன்றிய சிவன் அம்பிகை முல்லை பெரியாற்றில் வருவாள் என்றார். அதன்படி அம்பிகையின் சிலை இருந்தது. அம்பிகையை இங்கே பிரதிஷ்டை செய்தனர். இத்தலத்திலிருந்து சற்று தூரத்தில் உள்ள கோகிலாபுரம் என்ற இடத்தில் கிடைக்கப் பெற்றாள். எனவே இவ்வூரை அம்பிகையின் பிறந்த வீடாக கருதுகின்றனர். சிவன் அம்பிகை திருக்கல்யாணம் நடக்கும்போது இவ்வூரிலிருந்து பக்தர்கள் அம்பிகைக்கு பிறந்த வீட்டுச் சீரும் தங்களது மருமகனான சிவனுக்கு வஸ்திரங்களும் கொண்டு வருகின்றனர். இதையே சிவன் அம்பிகைக்கு அணிவித்து பூஜிக்கிறார்கள். காளாத்தியில் அருளும் அம்பிகையின் பெயரால் ஞானாம்பிகை என பெயர் சூட்டினர். இந்த அம்பிகையின் முகத்தில் ஆற்றில் அடித்து வரப்பட்ட போது ஏற்பட்ட தழும்புகள் இருப்பதை தற்போதும் காணலாம். இந்த அம்பிகை இங்கு மிகவும் பிரசித்தி பெற்றவளாக அருளுகிறாள். கோயிலும் இவளது பேரிலேயே அழைக்கப்படுகிறது. இப்பகுதியில் ஞானாம்பிகை கோயில் என்றால்தான் தெரியும்.